தமிழ்நாடு ஊராட்சி மன்ற தலைவர்களின் தேர்தல் அறிவிப்பையும் மாநில அரசு அறிவிக்கவில்லை என்று தமிழ்நாடு ஊராட்சி மன்ற தலைவர்களின் நல சங்கத்தின் மாநில ஒருங்கிணைப்பாளர் ராஜன் தெரிவித்துள்ளார்.
திருவண்ணாமலை மாவட்டம் ஆரணியில் தமிழ்நாடு ஊராட்சி மன்ற தலைவர்களின் நல சங்கத்தின் சார்பில் மாநில ஒருங்கிணைப்பாளரும் முன்னாள் தலைவருமான ராஜன் செய்தியாளர்களை சந்தித்து பேசினார். அப்போது தமிழ்நாடு ஊராட்சி மன்ற தலைவர்களின் பதவிக்காலம் வரும் ஜனவரி மாதம் 5ஆம் தேதியுடன் நிறைவடைய உள்ள நிலையில் மாநில அரசு இதுவரை எவ்வித தேர்தல் அறிவிப்பையும் அறிவிக்கவில்லை என்றும் தமிழ்நாடு அனைத்து ஊராட்சி மன்ற தலைவர்களின் கூட்டமைப்பின் மாநில தலைவர் எஸ் முனியாண்டு தேர்தல் அறிவிப்பை அறிவிக்கவில்லை என்றால் சட்ட ரீதியான நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்படும் என்று ராஜன் தெரிவித்துள்ளார். மேலும் இதுகுறித்து தமிழ்நாடு ஊராட்சி மன்ற தலைவர்களின் நலசங்கத்தின் சார்பில் உயர்நீதிமன்ற, உச்ச நீதிமன்றத்தையும் நாடி தீர்வு காண தயாராக உள்ளதாக தெரிவித்தார்.
அடிப்படை அத்தியாவசிய தேவையான உணவு, உடை, இருப்பிடம் போன்ற வசதிகளை செய்து தருவதற்கு 2 ஆண்டு காலம் கடந்துவிட்டது. எஞ்சிய 3 ஆண்டு காலத்தில் கிராம வளர்ச்சிக்கு தேவையான அனைத்து வளர்ச்சி பணிகளையும் செய்ய முடியாத ஒரு சூழல். இந்த காலகட்டத்தில் எதிர்வருகின்ற தேர்தலை எதிர்நோக்கி இருக்கின்ற காலத்தில் தேர்தலும் அறிவிக்கப்படாத நிலையில் இருக்கின்ற ஊராட்சி மன்ற தலைவர்களுக்கு சட்ட விதிப்படி 2 ஆண்டு காலம் கூடுதலாக பதவி காலத்தை நீட்டிக்க வேண்டும் என்றும், தவறும் பட்சத்தில் உடனடியாக இந்த டிசம்பர் மாதத்திற்குள், இந்த 15-20 நாட்களுக்குள் மாநில தேர்தலை அறிவிக்க வேண்டும் என்றும் தமிழ்நாடு அனைத்து கிராம ஊராட்சி மன்ற தலைவர்களின் சார்பாக அரசை வலியுறுத்துகிறோம்.
இலங்கை.